ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பேரூர் கிளைச்சங்கத்தின் சார்பாக மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி அளவில் வீரமச்சான்பட்டி திரு பாக்யராஜ், ஆசிரியை திருமதி செல்வி இவர்களின் புதல்வன் செல்வன் தேவந்த் அவர்களின் இரண்டாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாதம், சாம்பார், கேசரி ஆகியவை சுமார் முன்னூறு நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உபயதாரர்கள் திரு பாக்கியராஜ், ஆசிரியை திருமதி செல்வி மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள். தொண்டு செய்தவர்கள் திரு ஜெயராஜ், திரு கணபதி, திரு ராஜு, திரு தங்கவேல், திரு தமிழரசன், திரு தங்கராஜ், திரு சக்திவேல், திருமதி ரவி மற்றும் திருமதி ரஞ்சிதா, திருமதி சாந்தா, திருமதி பிச்சையம்மாள் மற்றும் திருமதி புஷ்பராணி. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயபாலன் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஐந்து ஏழு ஏழு இரண்டு ஒன்று ஐந்து. நன்றி, வணக்கம்.